ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை தான். அதுக்கு நான் வாவல் மீனும் மத்தி மீனும் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு சூப்பரான மசாலாவை இப்போ ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பூண்டு குருமிளகு ரெண்டையும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா சில்லி பவுடர், அது கூட அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு லெமன் புழிஞ்சிக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்குன்னா பைண்டிங்க்காக தான், மீனோட மசாலா உதிராமல் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் மீன் வறுவல் மசாலாவை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா டூ டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வர்றதுக்காக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு மீன்லேயும் ரெண்டு பக்கமும் சமமாக நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் தடவிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் அப்ளை மீன் மீன் மேலே எல்லாத்தையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எல்லா மீன் துண்டுகளையும் இந்த மாதிரி அடுக்கிடலாம். அடுக்கின எல்லா மீன் துண்டுகளையும் நம்ம ஒன் ஹவர் வெயிலில் வச்சு ஊற விடலாம். எல்லா உப்பு காரம் நல்லா பிடிச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. வச்சு எடுத்தோம்னா நல்லா உப்பு காரம்லாம் ஊறி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்தளவுக்கு சூடாக இருக்கணும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போட வேண்டாம். ஒரு நல்லா ஃப்ரை ஆ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக வெந்ததும் நம் ஈவனாக ரெண்டு சைடும் நல்லா குக் ஆனதும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.